அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவியர்களில் ஒருவரை முத்தமிட்டுவிட்டு உளுச் செய்யாமலே தொழச் சென்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து அறிவிக்கும் உர்வா கூறுகிறார், நான் ஆயிஷாவிடம் அது நீங்களாகத்தான் இருக்கும் என்றேன். அதற்கு அவர்கள் புன்னகைத்தார்கள். ஆதாரம் சுனன் திர்மிதி எண்பத்தாறு, சுனன் அபூதாவூத் நூற்று எண்பத்தொன்று, சுன்பன் அன் நசாய் நூற்று எழுபது. இந்த ஹதீஸிலிருந்து ஒருவர் தம் துணைவரை முத்தமிடுவது விரும்பத்தக்கது என விளங்குகிறது. மேலும் அது ஒருவர் தம் வீட்டிற்கு வரும்போதும் வெளியே போகும்போதும் தம் மனைவியை முத்தமிடுவதன் முக்கியத்துவத்தைக் காட்டுகிறது. இது அல்லாஹ்வின் அன்புத் தூதரின் வழிமுறையாகும். இங்கே இல்லறத் தம்பதிகளிடம் நாம் ஒரு வினா எழுப்ப வேண்டிய அவசியமிருக்கிறது. உங்களில் எத்தனை பேர் வீட்டை விட்டு வெளியில் செல்லும்போது தனது துணைக்கு முத்தமிட்டுச் செல்லும் பழக்கத்தை வழக்கமாகக் கொண்டுள்ளீர்கள்? புதிதாக திருமணமான சில காலங்களுக்கு கணவன் வீட்டை விட்டு வெளியில் புறப்படும்போது கதவருகில் எவரும் பக்கத்தில் இருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு அவசர அவசரமாக முத்தமிட்டு விடைபெறும் இந்த வழக்கம் மிகவும் சுவையானதுதான். இல்லறத்தின் சுவையை இன்னும் கூட்டக்கூடியதுதான். ஆனால் வெளியில் செல்வதற்கு முன்னும் வீட்டிற்கு வந்த பின்னும் தனது துணைக்கு முத்தமிடுவது சுன்னத்தான ஒரு செயல் என்பது நம்மில் எத்தனை பேருக்குத் தெரியும்? இதுவும் கூட நபி வழிதான் என்பதை இப்போதாவது தெரிந்து கொண்டு விட்டீர்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த இன் அவுட் முத்தமிடும் சுன்னத்தை தம்பதிகள் ஃபாலோ பண்ணிக் கொண்டு வருவார்களானால் தலாக் தலை தெறிக்க ஓடாதா? நபி வழி எனும்போது நன்மையைப் பற்றி கேட்பானேன்? ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? கரும்பு தின்னக்கூட கூலி கொடுக்கின்ற மார்க்கம்தான் இஸ்லாம். இல்வாழ்க்கையை இன்பமயமாக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் இஸ்லாம் இனிதாக வழி காட்டுவதைக் கண்டு பூரித்துப் போகிறீர்களா? ஆம். இவையனைத்தும் இறைவன் வழங்கியிருக்கும் அனுமதி எனும்போது தம்பதியர்கள் தங்களுக்குள் இன்பத்தை பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கிய அல்லாஹ்வுக்கு அதிகமதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். கரும்பு தின்பதற்கும் கூலி அந்த வாய்ப்பை நல்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்தும்போது அதற்கும் அதிகமதிகமான கூலி. சுப்ஹானல்லாஹ்! எவ்வளவு அற்புதமான மார்க்கத்தை அந்த ஏக இறைவன் மனித வர்க்கத்திற்கு வழங்கியிருக்கிறான். நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம், அந்த அருளாளனுக்கு நன்றி செலுத்துவோம். கரும்பாக இனிக்கும் விஷயங்களைத் தொடர்வோம். தம்பதியர் முன்விளையாட்டின் போது ஒருவரையொருவர் உணர்ச்சிபூர்வமாக முத்தமிட வேண்டும். அதில் எச்சிலை பரிமாறிக்கொண்டால் தவறில்லை.
ஒருவருக்கொருவர் நாவை சுவைப்பதும் சூப்புவதும் அனுமதிக்கப்பட்டது மட்டுமின்றி அது நபி வழியும் கூட. சுனன் அபூதாவூத் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு. ஒருவர் தம் துணைவரின் மேல் அல்லது கீழ் உதட்டையும் சூப்பலாம். உதட்டை லேசாக கடிப்பதற்கும் அனுமதியுண்டு. ஆனால் புண்படுத்தாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். முத்தமிடக்கூடிய இடங்கள். முத்தமிடுதல் என்பது வாய் மற்றும் உதடுகளுக்கு மட்டுமல்ல, ஒருவர் உடலின் பிற பகுதிகளையும் முத்தமிடலாம். கன்னங்கள், நெற்றி, மூக்கு முனை, காதின் பின்புறம் அல்லது காது சுனையை சூப்புதல், கண் இமை, கழுத்தின் பின்புறம், உள்ளங்கை, கைவிரல்கள், மணிக்கட்டு, முன்கை, இடுப்பு, வயிறு, தொப்புள், நெஞ்சு, மார்பகம், முதுகுத்தண்டு, முழங்கால் பின்புறம், தொடைகள், கால்கள், முக்கியமாக பின்னங்கழுத்து என எல்லா இடங்களிலும் முத்தத்தை பொழியலாம். இந்த உறுப்புகளை முத்தமிடுவது போலவே இவற்றை நாவால் சுவைப்பதற்கும் அனுமதியுண்டு. பாலுறுப்புப் பகுதியைப் பொறுத்தவரை ஒருவர் தம் வாயில் அசுத்தம் படாமல் இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த அசுத்தப் பொருள்களை உட்கொள்வது தெளிவாக தடை செய்யப்பட்டுள்ளது. அன்பு கடி. துணைவரின் உடலை கடிப்பது, நாவால் துழாவுவது அல்லது சூப்புவதால் குறிப்பாக கழுத்து அச்சுகளில் அன்புக் கடிகள் பதிந்துவிடக்கூடும். வெளியில் தெரியும் பகுதி மீது அச்சு பதித்து அதன் மூலம் தம்பதியருக்கு இடையில் என்ன நடந்தது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ளும்படி விடுவதற்கு அனுமதியில்லை. கழுத்தில் ஒரு அச்சு விடப்பட்டால் அது மறையும் வரை அதை கவனமாக மறைப்பது அவசியம். தன் துணைவர் தன் உடலில் அச்சு பதித்து விட்டுள்ளார் என்பதை பெருமையாகக் காட்டிக்கொள்வது இஸ்லாத்திற்கு புறம்பானது. இது விலக்கப்பட்ட செயல். அத்துடன் இவ்வாறான அன்புக் கடிகளானது துணைக்கு வலி, இரத்தக் காயம் ஏற்படாதவாறும் சைக்கோத்தனமாக இல்லாதவாறும் அமைய வேண்டும். சிலர் உடலுறவில் குரூர இன்பம் காண்பதற்காக துணையின் உடலில் நகங்களினால் கீறுதல், சிகரெட்டினால் சுடுதல் போன்ற வக்கிரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இது இஸ்லாத்தில் அறவே அனுமதியில்லாத தன் துணையின் உடல் மீது நிகழ்த்தப்படுகின்ற வன்முறையாகும். மேலும் இவை சட்டத்துக்கு பொறுப்பானவர்களிடம் உடனடியாக முறைப்பாடு செய்யப்பட்டு தண்டனை பெற்று கொடுக்கப்பட வேண்டிய குற்றங்களாகும்.